இலங்கை முல்லைத்தீவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் கொட்டும் மழைக்கு மத்தியில் உறவினர்கள், முன்னாள் போராளிகள் உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தினர். இது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கிஷாந்தனிடம் கேட்கலாம். கிஷாந்தன், வணக்கம். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் மாவீரர் துயிலும் இல்லத்தில் முன்னாள் போராளிகள் உணர்வு பூர்வமாக அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்பொழுது அங்கு நிலவக்கூடிய சூழல் என்ன, விவரிங்க.
வணக்கம். இம்முறை புதிய அரசு நெருக்கடி எதுவும் கொடுக்காத நிலையில் அமைதியான மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை போற்றி வணக்கம் மாவீரர் நாள் நேற்றைய தினம் முதல் தமிழ் மக்களால் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. மாவீரர் நாள் நிகழ்வுகள் தமிழர்கள் வாழும் தேசம் எங்குமே அனுஷ்டிக்கப்பட்டு வருவது வழமை. அந்த வகையில் யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் என தமிழர் வாழும் பகுதிகளில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் முல்லைத்தீவு தேராவில் மாவீரர் துயிலும் இல்ல வளாகத்தில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் அனுஷ்டிக்கப்பட்டது. அதாவது இந்த மழைக்கு மத்தியில், அதாவது வெள்ளம் வந்து வடமாகாண பகுதியில் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குது. இதற்கு மத்தியிலும் அந்த முல்லைத்தீவு போன்ற தமிழக பகுதியில வந்து பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் கலந்து கொண்டு அமைதியான முறையில் கண்ணீர் மல்க மாவீரர்கள் நினைவு கொண்ட நிலையில் பெருந்திரளான பொதுமக்கள் உணவளிச்சுடன் கலந்து கொண்டு அந்த அஞ்சலியை செலுத்தி வருவதை எம்மால் அவதானிக்க முடிகின்றது. அது மட்டும் இல்லாமல் யுத்தத்தில் உயிர்நீத்தவர்களை நினைவு கூறும் நிகழ்வுகளை கண்காணிப்பதற்கான ஆலோசனைகள் வந்து இலங்கை அரசால் காவல்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அண்மையில பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்காரு. என்னன்னா, வடக்காக இருந்தாலும் கிழக்காக இருந்தாலும் தெற்காக இருந்தாலும் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுவதற்குரிய உரிமை உள்ளது. இதற்கு நாம் எந்த விதத்திலும் இடையூறு ஏற்படுத்தவில்லை. நினைவேந்தல் நிகழ்வை எவரும் தடுத்து நிறுத்த முடியாது. தமது பிள்ளைகளை, உறவுகளை அவர்களின் சொந்தங்கள் நினைவு கூறும் போது அவர்கள் பயங்கரவாதிகளை நினைவு கூறுகிறார் என்று காட்ட முற்படவும் கூடாது. எனினும் விடுதலை புலிகள் அமைப்பானது இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். அந்த அமைப்பின் இலட்சணைகள், படங்கள் பயன்படுத்தி மாவீரர் தின நிகழ்வை நடத்த இடமளிக்க முடியாது. அதுபோன்று இதனால அந்த பாதுகாப்பு அமைச்சின் சார்பில் ராணுவத்தினருக்கு கண்காணிப்பதற்கு உத்தரவுகளும் பிறப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த படங்கள் மற்றும் லட்சணங்களை பயன்படுத்தாம மாவீரர் தினத்தை அவங்களால நினைவு கூற முடியும் தான் இலங்கை அரசால கூறப்பட்டிருக்கின்றது.
தகவல்களுக்கு நன்றி கிஷாந்தன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.